എല്ലാ പ്രാവശ്യം പോകാറുണ്ടോ അതാ ഇന്ന് മാത്രം എല്ലാ ദിവസം പോവാറുണ്ട് അപ്പൊ ഇന്നാണ് കുറച്ചെങ്കിലും മീനുള്ളത് വിലയില്ല കിട്ടിയതിന് വിലയില്ല ഓക്കെ 800 ரூபாய் 800 500 ரூபாய் 50 ரூபாய் 600 ரூபாய் 600 600 ரூபாய் வேற 600 நூத்துனியே നോക്കി 600 நேரா 800 ரூபாய் கொடுத்தாவே கூட நான் அழிச்சாயி. வேற ஒரு ஆளு கொடுத்தா கூட நான் அழிச்சாயி. 800 ரூபாய் 600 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 ரூபாய் 650 இந்த 650 650 இல்லடா

ஆயிரம் ரூபாய் ரெண்டு மூட்டை ஆயிரம் ரூபாய் 800 800 ஓடி அண்ணா 800 850 850 200 850 850 700 கட்டடி அட்டை ஒரு இல்ல காரே இருக்கா காரே இருக்காது எல்லா காரே இல்ல பெட்டி கட்டற பெட்டி இல்ல உலாவ <laughs> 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 இப்போ 750 ரூபாயிருக்கு 750 அப்படியே கொண்டு என்ன கேக்குற நீங்க அண்ணா ஒரு ஆளு கூட வா கட்டமடி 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 அண்ணா ஏ வாடா ஏ வா ஒரு ஆள் கூட தெரியும்

வெளியுந்தரத்திரத்திரி <önemli>